வணக்கம். NEWS1TV செய்திகள் வாசிப்பது லலிதா ரவி. ராயபுரத்தில் நீர்மோர் பந்தலில் தமிழக வெற்றி கழகத்தினர் பறவைகளுக்கு தானியம் நீர் வழங்க ஏற்பாடு செய்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கோடை காலத்தில் மக்களின் தாகம் தீர்க்கும் வகையிலும் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டும் ராயபுரம் சூரியநாராயண தெருவில் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழக சென்னை வடக்கு தெற்கு மாவட்ட செயலாளர் கட்பீஸ் விஜயராகவன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட இணை செயலாளர் ஜெகன், பொருளாளர் நவீன், மாவட்ட துணை செயலாளர் தினேஷ் ராஜா மற்றும் தமிழக வெற்றிக் கழக சுற்றுச்சூழல் அணி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு தாகத்தை தணிக்கும் வகையில் குளிர்பானம், மோர், தர்பூசணி, வெள்ளரிக்காய் போன்றவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினர். மேலும் பொதுமக்கள் வீடுகளில் குளிர்ச்சியை ஏற்படுத்த வீட்டின் அருகே மரங்களை வளர்க்க மரக்கன்றுகளையும் வழங்கினர். மேலும் தமிழக வெற்றிக் கழக சுற்றுச்சூழல் அணி சார்பில் வெயில் காலத்தை பறவைகளும் சமாளிக்கும் வகையில் பறவைகள் நீர் அருந்தும் வகையில் தண்ணீர் பந்தலிலேயே பறவை நீர் ஊட்டி மற்றும் தானிய ஊட்டிகளை வைத்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சுற்றுச்சூழல் அமைப்பைச் சேர்ந்த மெர்சல் மணிகண்டன் செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் சுற்றுச்சூழல் அணி நிர்வாகிகள் நாகராஜ், வண்ணை சாலி, ஆதம், தியாகராஜன், கனகராஜ், பிரவீன்குமார், முகமது ரபி, ஸ்ரீதர், நித்யா, சுடலைமணி, ரமேஷ், அனு, அமர்நாத், தீபக் பாபு, ராஜேஷ்குமார், சந்தோஷ், பார்த்திபன், சுலைமான், மோகன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட துணை செயலாளர் தினேஷ் ராஜா கூறுகையில், தமிழக வெற்றிக் கழக தலைவரின் ஆணைக்கிணங்க ராயபுரம் பகுதியில் பொதுமக்களுக்கு வெயிலின் தாக்கத்தை தணிக்கும் வகையில் தண்ணீர் பந்தல் திறந்துள்ளதாக கூறினார். மேலும் பறவைகள் நீர் அருந்துவதற்கும் இரை உண்ணுவதற்கும் ஏற்ற வகையில் நீர் ஊட்டி மற்றும் தானிய ஊட்டிகளை தமிழக வெற்றிக் கழக சுற்றுச்சூழல் அணி சார்பில் வைத்துள்ளதாகவும் இதனை கோடைக்காலம் முடியும் வரை பராமரிப்போம் எனவும் அவர் தெரிவித்தார்.
இன்றைக்கி வந்து தளபதி ஆணைக்கிணங்க இங்கே நீர்மோர் பந்தல் வந்து நாங்கள் திறந்துருக்கோம். வெறும் நீர்மோர் பந்தல் மட்டும் நாங்கள் ஓப்பன் பண்ணாமல் பொதுமக்களுக்கு வந்து குளிர்ச்சிக்காக தர்பூசணி, ரோஸ் மில்க்கு, மோர் அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் அணி எங்களுடைய சார்பாகவும் வந்து ஒரு 150 பேருக்கு மரக்கன்றுகள் நாங்கள் வழங்கியிருக்கோம். வெறும் மரக்கன்றுகள் வந்து நாங்கள் வழங்கல் மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு அறிவுரையும் நாங்கள் சொல்லியிருக்கோம். எல்லோரும் வாங்கணும், வீட்டில் எடுத்துன்னு போய் வச்சோன்னு இல்லாமல் உங்களுடைய வீட்டுக்கு அருகில் வந்து நீங்கள் அந்த மரக்கன்றுகளை நட்டிங்கன்னா இப்போ எவ்வளோ நீங்கள் வெயிலில் பாதிக்கப்படுறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். எங்கன்னா ஒரு மர நிழல் கிடைக்குமா தான் ஒதுங்கி போய் நம்ம நிற்கிறோம். கண்டிப்பாக உங்கள் வீட்டு வாசலில் வச்சிங்கன்னா அடுத்த வருஷமாக அதுக்கு அடுத்த வருஷமாக அது நல்லா வளர்ந்து உங்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்த பகுதி மக்களுக்கும் வந்து அது வந்து ஒரு பெரிய பயன் கொடுக்கும். அதனால் எல்லாருமே வந்து சுற்றுச்சூழல் அணி சார்பாக எங்கள் வடசென்னை மாவட்ட சார்பாக கேட்டுக்கொள்வது அவங்கவுங்க வீட்டில் வந்து மரம் வளருங்க. அதை தொடர்ந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உலக தண்ணீர் தினம். தண்ணீருடைய தேவை வந்து எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்மளால் தண்ணி இல்லைன்னா எதுவுமே செயல்படாது இந்த உலகமே.
ஸோ தண்ணீர் மட்டும்தான் உருவாக்க முடியாது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா உருவாக்கிடலாம், தண்ணீர் மட்டும் உருவாக்க முடியாது. அது இயற்கையாக வர்றது தண்ணீர். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக வேணும். ஏன்னா தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதேமாரி நம்ம மனுஷங்களாக இருக்கோம், நம்ம வந்து போயிட்டு தண்ணி வந்து வேணும்னா கடையில் போய் காசு கொடுத்து கூட வாங்கி சாப்பிட்ருவோம். இந்த தண்ணீர் வந்து நமக்கு மட்டுமே சொந்தமானது கிடையாது, இந்த உலகத்தில் இருக்க அனைத்து ஜீவராசிக்குமே சொந்தமானது. ஸோ இங்கே உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி சிட்டுக்குருவியே வந்து இனமே இங்கே சுத்தமாக அழிஞ்சு போயிடுச்சு. அதெல்லாம் முக்கியமாக காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டவர், செல்ஃபோன் டவருன்றாங்க. அது ஒரு காரணமாக இருந்தாலும் குடி தண்ணீர் இல்லாத ஒரு முக்கியமான காரணம். ஊர்லலாம் பார்த்தா நீர்நிலங்கள் இருக்கும் நிறையா, அங்கெல்லாம் வந்து சிட்டுக்குருவிகளாக இருக்கட்டும் பல பறவை இனங்கள் வந்து அந்த தண்ணியை வந்து சாப்பிடும். ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரி வழிகளே கிடையாது, எல்லாம் சாக்கடை நீர் தான் ஓடுது. ஸோ அதனால் நாங்கள் தண்ணீர் பந்தல் மனிதர்களுக்கு மட்டும் ஓப்பன் பண்ணாமல் நாங்கள் வந்து ஒரு புதிய முயற்சியாக பறவைகளுக்கும் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ மனிதர்களுக்கும் நாங்கள் தண்ணி கேன் வச்சுருக்கோம், பறவைகள் வந்து தண்ணி சாப்பிட்றதுக்கு சைடில் வந்து தனியாக தண்ணீர் வச்சுருக்கோம். அதே மாதிரி தானியங்களும் வச்சுருக்கோம். ஸோ எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, தண்ணீருடைய தேவை வந்து ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி உலக தண்ணீர் தினம், அதனால் வந்து நான் இதை வலியுறுத்துறேன். தண்ணீர் வந்து யாரும் வேஸ்ட் பண்ணாதீங்க. தண்ணீருடைய அருமை எல்லாருக்குமே தெரியும்.
NEWS1TV செய்திகளுக்காக வடசென்னை செய்தியாளர் கோபி.